மிகப்பெரிய கடல் எது? சரியான விடை பசிபிக் பெருங்கடல். எந்த கடல் விலங்கு நீண்ட இடம்பெயர்வு பாதையை கொண்டுள்ளது? சரியான விடை ஹம்ப்பேக் திமிங்கலம். கடலின் ஆழமான பகுதி என்ன அழைக்கப்படுகிறது? சரியான விடை சேலன்சர் டீப். எந்த வகையான பவளப்பாறைகள் அதிக பல்லுயிர் பெருக்கத்தைக் கொண்டுள்ளன? சரியான விடை தடைப்பாறை. கடலில் உள்ள மீன் வகைகளில் மிகப்பெரியது எது? சரியான விடை திமிங்கல சுறா. புற ஊதா கதிர்களில் இருந்து பாதுகாக்கும் சன்ஸ்கிரீன் எந்த கடல் விலங்கிடம் உள்ளது? சரியான விடை கடல் ஆமை. பூமியில் வாழும் மிகப்பெரிய அமைப்பு எது? சரியான விடை கிரேட் பேரியர் ரீஃப். எந்த வகையான கடல்வாழ் உயிரினங்கள் அதிக வெப்பநிலை மற்றும் குறைந்த ஆக்சிஜன் அளவு போன்ற தீவிர நிலைகளில் வாழ முடியும்? சரியான விடை ஹைட்ரோதெர்மல் வென்ட் உயிரினங்கள். மீன்குழு ஒன்று ஒற்றுமையாக நீந்துவதைக் குறிக்கும் சொல் என்ன? சரியான விடை பள்ளி. இரையை தொடர்புகொள்வதற்கும் ஈர்ப்பதற்கும் ஒளியை உருவாக்கும் பயோலுமினசென்ட் உறுப்புகளைக் கொண்ட கடல் விலங்கு எது? சரியான விடை ஆங்லர்ஃபிஷ். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.